அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
கிறிஸ்துக்குள் பிரியமான விசுவாச பிள்ளைகளே, அன்பு சொந்தங்களே, தேவ ஜனங்களே, உடன் ஊழியர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் காலை மன்னா ஊழியத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த காலை மன்னா ஊழியத்துக்காக நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து ஜெபியுங்கள். இது அநேகர் பிரயோஜனமாய் காணப்படட்டும். தேவ சித்தம் ஒவ்வொரு விசுவாசி வாழ்க்கை நிறைவேற வேண்டும். தேவநாமம் மகிமைப்பட வேண்டும். இந்த கடைசி காலங்களில் கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய கரத்தில் பயன்பட வேண்டும். அந்த நோக்கத்துக்காக கர்த்தர் கிருபையினால் ஆரம்பி கிருபையினால் ஆரம்பிக்கப்பட்ட ஊழியம் தான் இந்த காலை மன்னா ஊழியம். இது கர்த்தர் கிருபையினால உங்களுக்கு ஒரு நாள் காலையில் ஆறு மணிக்கு உங்க செல்போன்ல வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல்லை ஆன் பண்ணிட்டீங்கன்னா எல்லா செய்தியும் கேட்க முடியும். இந்த செய்தியுடைய முழு சாராம்சமே கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தர் சாட்சியாய் வாழ வேண்டும், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், கர்த்தர் வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும், இவர்கள் அநேகர் ஆயத்தப்படுத்த வேண்டும். இந்த நோக்கத்துக்காக தான் கர்த்தர் இந்த ஊழியத்தை ஆரம்பித்திருக்கிறார், பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே நீங்கள் இதை நீங்க கேட்டு ஆசீர்வாதம் பெறுங்கள். கேட்ட ஆசீர்வாதத்தை உங்களுடைய கிறிஸ்தவ நண்பரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களை கேட்க சொல்லுங்க, அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாள் சில சபையில உபவாச ஜெபம் இருக்கும். அந்த உபவாச ஜெபத்திலையும் இந்த ஊழியர்களுக்காக நீங்க சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உபவாச ஜெபத்தை முடிச்சுட்டு வந்து இந்த செய்தி கேளுங்க. இல்லை செய்தியை கேட்டுட்டு போய் உபவாசத்துக்கு கலந்துக்கிடுங்க. சபையை கூடி வருதலை ஒருபோதும் விட்டு விடக்கூடாது, அது பாவமாக கருதப்படும். சரியா? ஸ்தோத்திரம். சில சபை கூடி வருதலை விட்டு விடுவது போல சில விட்டு விடாதபடி புத்தி சொல்லுங்கள்னு ஆண்டு சொல்லியிருக்கிறார். அப்ப சபை கூடுதலை விட்டு விட்டாலும் புத்தி சொல்லணும், நம்மளும் விடக்கூடாது. சரியா? கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் பரிசுத்தமான இருதயம், கர்த்தருடைய இருதயம் பரிசுத்தமான இருதயம், அதை குறித்து தியானிக்க இருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். லேவியராகம புஸ்தகம் பதினோராம் அதிகாரம், ஸ்தோத்திரம், நாற்பத்தி பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம், இருபதாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம், பத்தொன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், இந்த மூன்று இடத்தையும் ஒரே காரியம் சொல்லப்படுது. நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். அப்படின்னா நான் பரிசுத்தராய் இருக்கேன்னு சொன்னா அப்ப நான் பரிசுத்தவான். பரிசுத்தம் சொல்லும்போது எங்க காணுவோம்? நம்முடைய இருதயத்தில் பரிசுத்தம் காணப்பட வேண்டும், சிந்தையில் பரிசுத்தம் காணப்பட வேண்டும். அப்படி இருந்தா வாழ்க்கையில பரிசுத்தம் காணப்படும். பேச்சு, பார்வை, நடக்கை எல்லாத்துலயும் பரிசுத்தம் காணப்படும். ஏன்னா இருதயம் தான் கேடு உள்ளது, திருக்குள்ளதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இருதயம் பரிசுத்தமாக காணப்பட வேண்டும். நம்முடைய ஆண்டவராகிய தேவாதி தேவனுடைய இருதயம் பரிசுத்தமுள்ள இருதயமாக இருக்கிறது.
ஸ்தோத்திரம். ஆகவே நல்லவராய் இருக்கிறார். ஆகவே அவரை போல நாமும் நம்முடைய இருதயமும் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா அவர் இந்த பூமியில் எதையெல்லாம் செய்கிறாரோ அதை நீங்களும் நானும் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒன்னே ஒன்று செய்ய வேண்டாம், சிலுவையில் நம்ம அடிக்கப்பட வேண்டாம். ஒருவேளை சுவிசேஷத்திற்காக ரத்த சாட்சியாய் அப்படி சிலுவையில் அடிக்கப்பட்டு அல்லது கொலை செய்யப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். நீங்க யாத்ரா புஸ்தகமும் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் அப்படி சொல்லி இருக்கிறது. அதே போல லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாம் வசனம், இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டு பதினஞ்சு இந்த வசனம் சொல்லுது, உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் நான் அல்லவா. கர்த்தர் தான் நம்மளை பரிசுத்தமாகணும். இந்த பூமியில பிறக்கும் போது இயேசு கிறிஸ்துவை தவிர வேற யாருமே பரிசுத்தமா பிறக்கல, பரிசுத்தம் யாரும் கிடையாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவாதி தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாக அவருடைய குமாரன இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு பலி ஆடாக அனுப்பினார். அவர் சிந்திய அந்த ரத்தமானது நம்மை பரிசுத்தமாக்குகிறது. இயேசு கிறிஸ்து மாத்திரம் சிலுவையில மரிக்காமல் இருந்தால் நீங்க உலகத்துல ஒருவரும் பரிசுத்தவான் கிடையாது. அப்படின்னா ஒருவரும் பரலோகத்துக்கு போக முடியாது. ஆனா தேவாதி தேவன் ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது அவளை புறக்கணித்தவர் அவருடைய இருதயத்தில் மனிதன் மேல் உள்ள அன்பினால இரக்கத்தினால இந்த மனுக்குலம் இந்த உலகம் நரக அக்கினி சென்று விடக்கூடாது என்பதற்காக இயேசு கிறிஸ்துவை பலி ஆடாக இந்த பூமிக்கு அனுப்பி தந்தார். அவர் ரத்தம் சிந்தினார். அவர் ரத்தத்தினால நாம் பரிசுத்தம் ஆக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பரிசுத்தவன் கிடையாது, பரிசுத்தவன் ஆக்கப்பட்டிருக்கிறோம். இன்னும் இந்த உலகத்தில் பிறக்கிற எத்தனை பேரானாலும் அத்தனை பேருடைய பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்துவதற்கு அவருடைய ரத்தம் தகுதியோடு வல்லமையோடு அதிகாரத்தோடு இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒன்று கூட நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். கர்த்தர் ஸ்தோத்திரம். சரி சொல்லிட்டு அப்படியே நாம கொஞ்சம் புதிய ஏற்பாட்டுல வந்தோம்னா, பொதுவாக பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டு பேரும் வாசிக்கணும். சில ப பழைய ஏற்பாடு வேண்டாம், புதிய ஏற்பாடு மட்டும் போதும்னு நினைப்பாங்க. அந்த பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டுக்கு நிழலாட்டமா இருக்கிறது. இங்க சொல்லப்பட்டது அங்க சொல்லப்பட்டிருக்கும், அங்க சொல்லப்பட்டது இங்க சொல்லப்பட்டிருக்கும். அது ரெண்டையுமே வாசிக்கணும், தப்பு கிடையாது. ஸ்தோத்திரம். கை கொள்ள வேண்டியதை கை கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டியதை அறிந்து கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாடு வருகிறேன்னா ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் மூன்றாவது சொல்லி இருக்கிறது, நாம் பரிசுத்தமுள்ளவன் ஆக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. அல்லேலூயா. அவர் பரிசுத்தம் உள்ளவர், அவர் நம்மை பரிசுத்தம் ஆக்குகிறவர். அதே போல நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது அவர் சித்தமாய் இருக்கிறது.
அதனாலதான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு அடித்து நொறுக்கி கிழித்து பிச்சி புடுங்கி புளியும்படியாக அவர் இந்த பூமிக்கு அனுப்பினார். அவரும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடித்தவராக ரத்தம் செஞ்சிருக்கிறார். அவர் ரத்தம் நாம் என்ன செய்கிறோம்? பாவ மன்னிப்பு பெற்று பரிசுத்தமாக்குகிறோம். தேவ சித்தம் நிறைவேறுகிறது. அப்போ இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் பரிசுத்தமாகவே வாழ வேண்டும் என்பது தேவன சித்தமா இருக்கிறது. அந்த சித்தத்தை அவர் நிறைவேற்றும்படியாக இயேசு கிறிஸ்து பலியா இருக்கிற ரத்தம் செஞ்சிருக்கிறார். இப்பொழுது நீங்களும் நானும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிற ஒரு கருவியாய் நாம் காணப்பட வேண்டும். தேவ சித்தம் என்னது? எல்லோரும் பரிசுத்தமாக வேண்டும். அப்ப இந்த உலக மக்களுக்கு பரிசுத்தம் ஆக வேண்டியதன் அவசியத்தை குறித்து நாம் பேச வேண்டும். பரிசுத்தம் ஆவதற்கு வழியை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். பரிசுத்தப்படுத்துவதற்கு யாரால் முடியும் என்பதை நாம் சொல்ல வேண்டும். இது நம்ம கடமையா இருக்கிறது. இது தேவ சித்தமா இருக்கிறது. ஏன்னா எதை செய்தாலும் பிதாவின் சித்தம் செய்யாம நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது என்று வேதம் சொல்லி இருக்கிறது. ஆகவே இது பிதாவின் சித்தமா இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் ஸ்தோத்திரம். சரி, அந்த ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல பவுல் ஒரு ஒரு என்ன சொல்ற ஜெபமா அல்லது ஆலோசனையா அறிவிப்பான்னு தெரியல. தேவன் உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக, உங்களோட ஆவி ஆத்மா சரீரம் அவர் வருகை நாட்களில் குற்றம் சாட்டப்படாதபடி அவர் உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக என்று சொல்லி பவுல் தன் பாரத்தை பகிர்ந்து கொண்டதை பார்க்கிறோம். தேவனுடைய இருதயம் எப்படி இருக்கிறது? நான் பரிசுத்தமாக வேண்டும் என்று இருக்கிறது. தேவ சித்தம் எதுவாக இருக்கிறது? எல்லோரும் பரிசுத்தமாக வேண்டும் என்பதா இருக்கிறது. பவுல் தேவனுடைய இருதயத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். நீங்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முற்றிலும் அவர் உங்களை பரிசுத்தம் ஆக்குவார் என்று சொல்லி சொல்லி இருக்கிறார். இந்த காரியத்தை, இந்த வார்த்தையை தான் இன்னைக்கு நாமளும் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சரி, இப்படிட்டு அந்த எபிரேயர் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இப்படி சொல்லி இருக்கிறது, பரிசுத்தமாய் இருப்பதை நாம் விரும்ப வேண்டும். பரிசுத்தமாய் இருப்பதை நாடுங்கள். ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது. தேவனை தரிசிக்க முடியாதுன்னு சொன்னா இந்த உலகத்துல எல்லாரும் ஒரு நாள் தேவனை தரிசிக்க வேண்டும். அப்படின்னா என்னது? ஒரு நாள் மரணம் ஏற்படலாம், இல்லை இயேசு வருகை இருக்கலாம். அந்த நாட்களில் நாம் மறுரூபம் ஆக்கப்பட்டவர்களாக மரித்திருந்தால் மீண்டும் நாம் உயிர் தெழுந்தவர்களாக தேவ சமூகத்தில் போய், அதாவது பரலோக ராஜ்யத்தில் போய் தேவனை தரிசிக்க வேண்டும். அப்படி தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்தம் இல்லாமல் அவரை தரிசிக்க முடியாது. அதாவது பரிசுத்தம் இல்லைன்னா பரலோகத்துக்கு போக முடியாது. பரலோகத்துக்கு போகட்டா என்னையா, இப்போ எங்க போனா என்ன அப்படி சொல்ல முடியுமா? முடியாது. பரலோகத்துக்கு போகலன்னு சொன்னா இன்னொரு நரகத்துக்கு போக வேண்டும். அதான் ரெண்டுல ஒண்ணு, ஒண்ணு இருட்டு இல்லைன்னா பகல், ஒண்ணு பரிசுத்தம் ஒண்ணு பாவம், ஒண்ணு நல்லது ஒண்ணு கெட்டது. அதே போல ஒண்ணு பரலோகம் இல்ல நரகம்.
அவன் பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்தாதான் நான் பரலோக ராஜ்யத்திற்கு சென்று தேவனை தரிசிக்க முடியும், பரலோக வாழ்க்கை வாழ முடியும், நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியும் என்று சொல்லி நம்ம அறிந்திருக்கிறோம். அதுதான் பரிசுத்த ஆவியானவர் மீண்டும் இந்த காலை மன்னா ஊழியத்தின் மூலமாக உங்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு நினைவுபடுத்தி இருக்கிறார், மீண்டும் உங்களை நினைவுபடுத்துவதற்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். சரிதானே? அப்ப நாம் இதற்கு ஆயத்தமா இருக்க வேண்டும். பரிசுத்தத்தோடு வாழ்ந்து தேவனை தரிசிக்க ஆயத்தமா இருக்க வேண்டும். அதே போல நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய குடும்பம், நண்பர்கள், சகோதரர்கள், இந்த உலகத்துல எல்லாருமே சகோதரர் தான், சகோதர சகோதரிகள் தான். அவர்கள் எல்லோருமே தேவனை தரிசிக்க வேண்டும். அதற்கு அவர்களுக்கு வழிகாட்டியாக ஆலோசனை கொடுக்கிற மக்களாக தான் நீங்கள் நானும் காணப்பட வேண்டும். ஏன்னா குருடனுக்கு குருடனை வழிகாட்ட முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிற, வேதம் சொல்லியிருக்கிறபடினால நாம் பரிசுத்தமாயிருந்து தேவனை தரிசிக்க ஆயத்தமா இருப்போம் என்று சொன்னால் மற்றவர்களையும் தேவனை தரிசிப்பதற்கு ஆயத்தப்படுத்த முடியும் என்று அறிந்து நீங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். ஸ்தோத்திரம். நான் கடந்த நாட்கள்ல பாவங்களை மன்னிக்கிற இருதயத்தை உடையவன் சொல்லும் போது தாவீதை குறித்து நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். எவ்வளோ கொடிய பாவம் செய்தாரு, ஆனாலும் ஆண்டவருடைய பாவத்தை மன்னித்து அவருடைய ஆசீர்வாதத்தை பார்க்கிறோம். அதே போல இன்றைக்கும் நாம் ஒரு பாவம் இல்லாத பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சகோதரர்களை, கர்த்தர் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா அதுக்காக தான் எபிரேயர் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லி இருக்கிறது, சொந்த ரத்தத்தால் நம்மை பரிசுத்தமாக்கி இருக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா வேதம் சொல்லி இருக்கிறது வந்து இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டியானவர், அவரே உலக ரட்சகர் அப்படின்னா வேதம் நிறைய சொல்லி இருக்கிறது. இந்த உலகத்துல இயேசு ரத்தத்துல கழுவப்படாம யாரும் பரிசுத்தமாக முடியாது, பரிசுத்தமாகாம யாரும் பரலோகத்துக்கு போக முடியாது. அல்லேலூயா. நான் சொன்ன மாதிரி பரலோகத்துக்கு போகலான்னு சொன்னா நரகத்துக்கு போக வேண்டியிருக்கும். பரலோகம் எப்படி நித்தியமானதோ அதே போல நரகமும் நித்தியமானது. நரகம் அவியாத அக்கினி என்று சொல்லப்படுகிறது. எத்தனையோ ஜனங்கள் சில வாழ்க்கையில வெறுப்படைந்து தீ குளிச்சிருவாங்க. மேல மண்ணெண்ணெயை ஊத்திக்கிட்டு பெட்ரோலை ஊத்திட்டு தீயை கொளுத்திடுவாங்க. அவங்க ஒரு மிஞ்சி போன அஞ்சு பத்து நிமிடங்கள்ல துடி துடிப்பாங்க, அப்புறம் இறந்து போயிருவாங்க. வேதனை தெரியாது, இந்த வேதனை தெரியாது. ஆனால் பாவ மன்னிப்பு இல்லாம பரிசுத்தம் இல்லாமல் ஒரு கிறிஸ்தவர்களாய் இருந்தாலும் நீங்க ஒரு காலத்தில் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகம் பெற்று இன்றைக்கு பரிசுத்தம் இல்லாமல் இருப்போம் என்று சொன்னால் நாமும் பரலோகத்தை இழந்தவர்களாய் காணப்படும் என்பதை நாம் பயத்தோடு நடுக்கத்தோடு அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ பரலோக அக்கி நரக நரக அக்கினி என்பது நம்முடைய ஆத்துமாவை அழிக்காது. ஆத்துமா வந்து அழியாதது. அது பரலோகத்தை இருந்தாலும் அழியாது, நரகத்துக்கு போனாலும் அழியாது. பரலோகத்துல இருந்தால் சந்தோஷமா இருக்கும், அழியாம இருக்கும். நரகத்துக்கு போனா அழியாம இருக்கும், வேதனைப்பட்டு கொண்டு இருக்கும். அந்த வேதனையுள்ள ஸ்தலத்துக்கு நீ போகக்கூடாதுன்னு சொல்லிதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனிதனாக வந்து பிறந்து வாழ்ந்து ஊழியம் செய்து கடைசியாக ஒரே பலியாக கல்வாரி சிலுவை மரணத்தை தன்னை அர்ப்பணித்தார். அவர் சிந்திய ரத்தம் இன்றைக்கும் மனிதனுடைய பாவத்தை மன்னித்து பரிசுத்தமாக்கி கொண்டு தேவனை தரிசிப்பதற்கு ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அருமையான சகோதர சகோதரிகளை, கர்த்தர் ஸ்தோத்திரம்.
இந்த வார்த்தை உங்களோடு உங்களுக்கு இதை கேள்விப்பட்ட வார்த்தை, பெரிய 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 ஆழமான சத்தியத்தை நான் ஒன்றும் உங்களுக்கு பேசல. தெரிந்த காரியம் ஒரு ரீமைண்ட், நினைவுபடுத்தல். ஆகவே இதை நீங்க நினைவு கூற வேண்டும். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, இந்த ரத்தத்தினால் கழுவப்படுவதை குறித்து வேதம் என்ன சொல்லியிருக்குன்னா, அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரிக ஆசாரிய கூட்டம். நாமெல்லாம் ஒரு நாள் பாவத்தில் இருந்தோம், சாபத்தில் இருந்தோம், தரித்திரத்துல இருந்தோம், நரகத்து சொந்தக்காரனா இருந்தோம். யாருடைய ஜெபத்தினாலேயோ யாருடைய ஆலோசனையினாலேயோ தேவ கிருபையினால் நாம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அந்தகாரத்தில் இருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்தில் அழைத்த தெய்வத்தின் புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரிக ஆசாரிய கூட்டம் நாம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ நாம பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து தேவனை தரிசிக்கும்படியாக பரலோகத்தை அடைவது அடைவதற்கு ஆயத்தமாக இருக்கிறனா, இந்த தேவ இந்த பாவ மன்னிப்பை பெற்று பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கும் தேவனை தரிசிக்கும்படியாக பரலோகராஜ்யத்துக்கு போவதற்கும் என்ன காரணம், யாரு காரணம், எப்படி போக முடியும் என்பதை நாம் இந்த உலகத்துக்கு அறிவிக்கிற மக்களாய் காணப்பட வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இதுக்காக ஜெபிக்க வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட்டது நம்முடைய திறமையில, பரிசுத்தத்துல, ஏதோ ஒரு அர்ப்பணிப்புல, நம்ம தியாகத்துல ஒண்ணும் கிடையாது. தேவ கிருபையினாலையும் ஏதோ ஒரு பரிசுத்தவானுடைய ஜெபத்தினாலையும் தான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இதை உணர்ந்தவர்களாக ரட்சிப்புக்கு நாம் இன்றைக்கு கடனாளியா இருக்கிறோம். ரட்சிப்புக்கு கடனாளியா இருக்கிறோம். இந்த கடனாளியாக நாம் வாழ்ந்து நாம் தேவனை தரிசிக்கிற பரலோகத்துக்கு போவோம் என்று சொன்னால் இந்த கடன் நமக்கு தடையாய் இருக்கும் என்று அறிந்து கடனை அடைக்கிற மக்களாய் நாம் நாம் பெற்ற ரட்சிப்புக்கு இன்னொருவரை ரட்சிப்புகள் நடத்தி தான் இந்த கடனை அடைக்க முடியும். நமக்கு நம்ம யாரு ரட்சிப்பு நடத்தினாரோ அவர்களுக்கு நாம திரும்பி ஒண்ணும் செய்ய முடியாது. அவங்க ரட்சிக்கப்பட்டவங்க, அவனை நன்றி சொல்லலாம், அவன் ஏதோ நமக்கு அவங்க வேணா முடிஞ்சு போனா ஏதோ ஒரு உதவி செய்யலாம், அது வேற ஒண்ணும் செய்ய முடியாது. அந்த கடனை அடைப்பதற்கு இன்னொருவரை ரட்சிப்புகள் நடத்துகிற மக்களாக நம்ம காணப்பட வேண்டும் என உணர்ந்தவர்களாக கடைசி காலங்கள் ஆண்டு வருகைக்கு இந்த உலகம் ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறது. வருகைக்கான எல்லா அடையாளமும் நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த ஒரு காரியம்தான். ஆனபடினால் கடைசி காலங்களை உணர்ந்து முடிந்த அளவுக்கு நம்முடைய அந்த இயேசு வருகைக்கு முன்பாக, நம்முடைய மரணத்துக்கு முன்பாக ஒரு சிலரையாவது இந்த பரிசுத்த வாழ்க்கையை ஆயத்தப்படுத்தி அந்த நித்திய ஜீவனுக்கு தேவனை தரிசிப்பதற்கு ஆயத்தப்படுத்த வேண்டிய பாரமுள்ள மக்களாக ஜெபிக்க வேண்டும். நாம் நேரம் வாய்க்கும் போது அறிவிக்கிற மக்களாய் காணப்பட வேண்டும். அந்த பவுல் சொல்றார், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷ அறிவிப்பு என்னுடைய கடமை என்று சொன்னாரே, அந்த கடமை உணர்வோடு கூட நம்ம செயல்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, இதுக்காக ஜெபிங்க, பிரயாசப்படுங்க, கர்த்தரை ஒப்பு கொடுங்க, அவர் உங்களை பயன்படுத்துவார். அவர் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்வார். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, சத்தம் கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே நீரே எங்களை பரிசுத்தப்படுத்துகிறவர், ரத்தம் மட்டுமே பரிசுத்தமாக்கும் என்று அறிந்திருக்கிறோம், பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்தமாக்கப்படாத பிள்ளைகள் மீண்டும் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள கிருபைதாரும். பரிசுத்தமாக்கப்பட்டு ஒருவேளை மீண்டும் அறியாமல் தெரியாமல் ஏதோ சூழ்நிலை பாவத்தில் தன்னுடைய பரிசுத்தவளை கரைபெற்றவளை இருந்தாலும் மீண்டும் தன் பரிசுத்தத்தை புதுப்பித்துக் கொள்ள ஆண்டவர் கிருபை செய்யும். அதோடு நின்று விடாதபடி முடிந்த அளவுக்கு ஆண்டவரே இந்த பாவ பரிசுத்தம் இல்லாதபடி பாவத்தோடு வாழ்ந்த மக்களுக்காக ஜெபிப்பதற்கும் அறிவிப்பதற்கும் இந்த பிள்ளைகளை நீ பயன்படுத்தும்படியாய் ஒரு ஆத்தும பாரமுள்ள பிள்ளைகளாக தேவா தேவனுடைய இருதயத்தை ஆண்டவர் அறிந்து அந்த இருதயத்தின் ஏக்கங்களை நிறைவேற்றும் மக்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை எப்படி பரிசுத்தப்படுத்துவார், உங்களை கொண்டு அநேகரை பரிசுத்தப்படுத்துவார். நீங்கள் தேவன் தரிசிக்க ஆயத்தப்படுத்துவார், உங்களை கொண்டு அநேக தேவன் தரிசிக்க ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிங்கள், செயல்படுங்கள். கர்த்தர் நாமம் மையப்படுவதாக. கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். மீண்டும் கர்த்தர் சித்தமானால் நாளை காலை ஒரு புதிய காலை மன்னோடு சந்திப்போம். அதுவரைக்கும் தேவ கிருபையை தாங்கட்டும். மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தப்படுவோம், அநேகர் ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
படுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.